சொந்தங்களுக்கு எல்லாரும் வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன நேரம் என்ன சொன்னால், இந்த ஹெரவானுக்கு பின்னால் இருக்கிற எங்களோட ஒரு பாபிக்கு ஏரியாவில் இன்றைக்கு பாபிக்கு போடுறோம். ஸோ அது சம்மந்தமாக தான் இன்றைய கதைக்க போகிறோம். இந்த ஃபுட் ரிவ்யூ பற்றியும் மற்ற ஒரு யூகேல நிறைய காலம் 38 வருஷம் வாழ்ந்த ஒரு அண்ணா பற்றியும் அவரையும் ஒரு பேட்டி எடுக்க போகிறோம்.
கொஞ்சம் திரும்பி
உங்களுக்கு ஒரு மிக பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்கள் நாங்கள் போடுற இந்த ஃபுட் சம்பந்தமான இதுகள் எப்படி போடுறோம், என்ன மாதிரி செய்கிறோம் பாருங்க. இன்றைய தொடர்ச்சியாக கதைப்போம் வாங்கோ. இந்த ஃபுட்டு நாங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக கவனிங்க, வாங்க பார்ப்போம். இப்படியான என்வாயன்மெண்ட்டில் எங்களோட கரவானுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் அந்த பாபிக்கு செய்கிறோம். ஆனால் நீங்கள் சமைப்பீங்களா?
எல்லாம் செய்வோம்.
எல்லாம் செய்வீங்க. இங்கே வந்து ஊர் மாதிரி
எல்லாம் என்ன வேணும்னா எல்லாம். இவர் ஒரு கிங் வந்து நான் ஒரு கிங், எல்லா விதத்துலையும் இங்கேயே எல்லாம் வழங்கி ஹலோ வீட்டிலையும் எல்லாம் சமைப்போம்.
ஊர் மாதிரி வந்து ஆம்பளை பொம்பளைன்ட்டு இல்லை, இங்கே எல்லாருமே சமைப்பேன். ஐயா
ஆனால் பொம்பளைகளுக்கு ஈக்குவல்னு பார்க்குறது இல்லை, எல்லாமே நாங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஆட்கள்.
பாருங்க, வேலை நடந்தோன்னு இருக்கு. இதில் வந்து சிக்கனை வந்து நாங்கள் சிக்கனை அப்படி வேண்டி, இது என்ன என்ன பிரட்டி இருக்கா?
பண்ணி சிக்கன் போக் மேரினேட் பண்ணிருக்கு.
இது என்ன நடந்தது ஜீவனா? மேரினேட் பண்ணியிருக்கு. Okay okay okay. இதோட முக்கியமான விஷயங்களும் இந்த வீடியோட அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னால், பாருங்க, யூகேல இருக்கிறங்கிற சொந்தங்கள் இங்கே வந்து இப்போ 3 பேர், இப்போ நான் தான் அங்கேருந்து வந்திருக்கேன். ஆனால் இங்கே அதாவது எங்களோட தாயத்தில் இருக்கிற உறவுகளுக்கு சில சில நல்ல செய்திகளும் இன்றைக்கு வந்து செய்கிறோம் எங்களோட வீடியோவில். உண்மையாக வந்து இங்கே எவ்வளோ கஷ்டப்படணும், அப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தவ, ஆரம்ப காலங்கள் எப்படி வந்தவ, வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படியான இடத்துக்கு வந்திருக்கணும். இன்றைக்கு எல்லாமே இந்த வீடியோவில் பதிவிட்டு தான் இந்த ஃபுட்டு சமைக்கிற விஷயத்தையும் நாங்கள் இப்படி எடுத்து போட போகிறோம். இதெல்லாம் ஆயுதம், எங்களோட சமையலுக்குரிய ஆயுதங்கள் நடந்து கொண்டிருக்கு. இதில் வந்து எந்த ஃப்ரெண்ட் ஜீவனன் அந்த பொஸ் தான் இங்கே நிற்கிறார். அவர் தான் இந்த ஃபஸ்ட் டைம் அவருக்கு தொழில் கொடுத்து இந்த பூமியில் வாழ வச்சவர். ஸோ இன்றைக்குமே அவர் ஜீவன் அவருக்கு நன்றி கடனாக இருக்கான்னு தெரியுது. நாங்கள் ஹோப்போம். ஸோ எத்தனாம் ஆண்டு அண்ணா நீங்கள் இங்கே வந்தீங்க யூகேக்கு?
நான் வந்தது இது இங்கே 84 வந்த நாங்கள்.
84ல்.
84 வந்தது.
84ல் வரைக்கும் என்ன என்ன கொண்டு வந்தீங்க அதை சொல்லுங்க.
84ல் ஸ்டூடெண்டாக தான் வந்தேன்.
என்ன கொண்டு வந்தீங்களா இங்கே வரைக்கும்?
இங்கே வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு பெனியே இல்லை, ஒரு பெனியும் இல்லை. ரைட்டா?
அது
ஒன்றே ஒரு சகோதரங்கள் ஒன்று செய்தாங்க வந்து ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டையும் பே பண்ணி ஒரு 300 பவுன் தான் எனக்கு செலவழிச்சவங்க.
வெறுங்கையோட வந்து லாஸ்ட்
ஆ
ரைட்டா? அதில் இருந்து பிறகு வந்து இறங்கி ஒரு 2 வீக்ஸ்லேயே நான் வேலை தொடங்கிட்டேன். வேலையை தொடங்கி பெட்ரோல் இறங்கி வேலை தொடங்கினது.
ஓகே ஓகே.
அதே நேரம் வந்து படிக்க தொடங்கினது.
படிக்கிறீங்களா?
படிக்கிறது ஏ லெவல் செய்ய தொடங்கினேன்.
இல்லை உங்களுடைய ஆரம்ப காலம் எல்லாம் ஒரு சாதாரணமாக இருந்ததா, இல்லாட்டி சரியாக கஷ்டப்பட்டு நீங்கள் வந்தீங்களா? எப்படி இருந்தது?
ஓ, சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்.
சரியா கஷ்டம்.
என்ன ஒரு 1 ஹவருக்கு சம்பளமே 2 ரூபாய் 50 சதம். 2 ரூபா, ரைட்டா?
ம். ஆ
அதெல்லாம் பிறகு அண்ணனுக்குமே நான் ஒரு ரெண்ட் பே பண்ணணும்.
ஆ
எல்லாம் பே பண்ணி தான் வாழ்க்கையை இது.
வேலை செய்து ஒரு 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 நேரத்தில் ரெண்டு வேலையும் செய்ய வேண்டி வந்தது.
செய்ய வேண்டிய
ரைட்டா? படிக்கிறது கொஞ்சம் நேரம், ரைட்டா? ஓடி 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 படிக்கிறதும் ஓடி ஓடி வேலை செய்கிறதும் அப்படி இருந்து கொண்டு முன்னே
இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இப்படியான வாழ்க்கைக்கு பின்னால் நிறைய தியாகங்கள் இருக்குது.
சரியான கஷ்டம், சரியான.
உண்மையாக வந்து இன்றைக்கு எங்களோட இளைஞர் யுவதிகள் இங்கே நிறைய பேர் வேற இருக்கணும், வர்றதுக்கு ட்ரை பண்ணினோம், கனவேர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். அவைகளுக்கு நீங்கள் உண்மையாக இந்த காலத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஜீவனா என்ன சொல்கிறீங்க?
ஆனால் வந்து உண்மையாக வந்து நான் உண்மையாக சொல்கிறேன் வந்து, இப்போ நான் எந்த அண்ணரை சொன்னால் வந்து எங்களும் விட அண்ணர், எங்களும் விட அண்ணர் கஷ்டப்பட்டவர், சரியா கஷ்டப்பட்டவர்.
<laughs> ஆ ஆ ஆ சரியா. ம்
எங்களும் விட அவங்களோட ஃப்ரிட்ஜை வீட்டில் இல்லாமல் வந்து வெளியெல்லாம் மில்கை வச்சு எல்லாத்தையும் வச்சு வெளியால் என்ன குளிர் இருந்துச்சு, அப்போ ஃப்ரிட்ஜுக்காக வெளியெல்லாம் வைக்கிறோம் அவங்க.
ம் Okay okay.
அப்படி தான் ஞாபகம். எனக்கு அண்ணன் சொல்லுவார் அதை, அப்படி தாங்களும் கஷ்டப்படணும். இப்போ எங்களுக்கு நாங்கள் அண்ணர் வீட்டை வைக்கல, உங்களுக்கு ஒரு எங்களும் விட இனி வெறுநாட்களுக்கு என்ன வசதி கூட, என்னடா அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது இங்கே இருக்கிறாங்க
ஏன்னா நீங்கள் இங்கே முதலே வந்து சொந்தங்கள் வந்து பலமாக இருக்கிறபடியாக இப்போ வாரதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இருந்தபடியில கொஞ்சமாவது இருக்குது. அது இப்போ வந்து வெறுநாட்களுக்கு என்ன ஈஸி, ரைட்டா?
ம்.
நாளைக்கு வந்து ஒருவன் வேலையை எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக எத்தனையோ பேருக்கு எங்களுடைய ஆக்களில் வந்து எத்தனையோ கொடுக்குற வேலை வாய்ப்புகள் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து அதுக்காக வந்து நீங்கள் அதை அட்வான்டேஜாக கொடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாதா?
முக்கியம் உங்களோட முக்கியம் வந்து டிரைவ் வந்து இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து குவேட்டை சொல்கிறேன். வேட்ட வேருக்கு வேலை
ம்.
அவர் எல்லாத்தையும் ஆட்டிடியூட் வெரி இம்பார்ட்டன்ட். ஒர்க்கில் என்ன
இல்லை, உண்மையாக வந்து இவர் இங்கே இருந்து இங்கே வந்தால் கூட கஷ்டப்படாமல் முன்னேறவே இல்லாது.
கட்டாயம் முன்னேறும்.
சும்மா வந்து லண்டனுக்கு வந்தோடனே காசை மரத்தில் ஆகலாது.
நான் இன்றைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் வந்து, நான் நேரே சொன்னான் ஜீவனுக்கு இவருக்கு குவைட்டை பற்றி, ரைட்டா?
ம். <coughs> ஓ ஆ ரைட்டு போய்
வந்து கண்டதாம சொன்னா நான் முன்னோருக்கு போவான், அங்கேயே போவான், இவன் எங்கேயோ போவான் உண்மையாக சொன்னான்.
சரி. <laughs>
சீரியஸ்லி இவன் ஞாபகம் இருக்குதா?
Yeah.
இவன் எங்கேயோ, ஏன்னா அவன் ஆட்டிடியூட், தொழில் முயற்சி, ஆட்டிடியூட், அவனுக்கு அக்கறை இருந்தது.
தொழில் முயற்சி கட்டித்தனம். யா யா விடாமுயற்சி அக்கறை.
அவன் எப்படி எல்லாம் லேர்ன் பண்ணணும்னு அவனுக்கு ஆசை இருந்தது.
ம்.
ஆனால் வந்து சில பேர் இருக்கிறாங்க வந்து தங்களை கையில் இருந்தோன்னு அது தளம் தான் காணுமாண்டு வாழ்க்கையில் முன்னேறாது, வாழ்க்கையில் முன்னேறலாம்.
அப்படியே இருக்கிறாங்க. <laughs> உண்மை.
இந்த கண்ட்ரி வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது, யாருக்கும் செய்யலாம். நான் யாரும் வந்து சும்மா சொல்லிக்கணும் தனக்கு வேலை இல்லை ஒன்று சொல்கிறேன், நான் போய் என்ன சொல்லுவேன், ரைட்டா?
இந்த நாட்டில் முன்னேற நினைச்சா முன்னேறலாம், அழிய நினைச்சா அழியலாம்.
முன்னேறலாம், நீ என்னவும் செய்யலாம், என்ன தொழிலும் செய்யலாம்.
என்ன
கட்டாயம் கட்டாயம்.
நெச்சா மண்டையை போட்டீங்கன்னா என்ன தொழிலும் செய்யலாம், துணிஞ்சு செய்யலாம்.
ம். செய்யலாமா?
எவ்வளவுக்கு முன்னேறலாமோ அவ்வளவுக்கு முன்னேறலாம்.
கஷ்டப்பட்டு கடும் முயற்சி எடுக்கிற எவருக்குமே இங்க வந்து உயர்ச்சிக்கு இடம் இருக்கு, வாழலாம்.
இங்கே வந்து வாழ்க்கை இருக்கு. அதே நேரம் வந்து இங்கത്തെ கவர்மெண்ட்டும் வெள்ளையங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் பண்ணு.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவ்வளவுக்கு இது இருக்குது.
அந்த ரேசிசம்ன்றெல்லாம் போய்க்காது உண்மையா.
நீங்க முன் போய் என்ன சொல்லுவேன்.
ஜீவனா வந்து தனி கடையில் வச்சு நல்லா இருக்கிறார். அது ரெண்டே கோயிட் 3 கடை வச்சு <laughs> ரெண்டே பாருங்க, இவன் 3 பேர் வெஹிக்கிளையும் இருக்கா பாருங்க.
வேற வேற அவற்றை வேற இங்கே என்ன வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா?
2 ரேஞ்ச் ரோவர் நிற்குது, <laughs> ஒரு பென்ஸ் நிற்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இது என்னென்ன பெருமைக்குரிய விஷயம் என்றால், ஒரு இந்த நாட்டில் வந்து கஷ்டப்படுற எவருமே வாழ்க்கையில் முன்னேறலாம், கஷ்டப்படாமல் எதுவுமே செய்யலாது. இது இளைஞர்களுக்கு சமர்ப்பணம் இந்த விஷயம்.
நான் அது நேரம் சொல்கிறேன் வந்து வெரி இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து, ஓகே நாங்கள் ரேஞ்ச் ரோவர் வச்சுக்கிறோம், பென்ஸ் இருக்கிற வச்சுக்கிறோம், அது வேறு விஷயம்.
ம். <laughs> ஆ
ஆனால் வந்து நாங்கள் எங்களால் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அது செய்து நாங்கள் ஒழிய எங்களோட ஆசைக்கு நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம் அதை, ரைட்டா?
அனுபவிக்கலாம். அதான்
இது வந்து ஷோக்குன்னு சொல்லலாம். அது ஏன்னா நாங்களும் உழைச்சோம், இருக்கிறோம்.
ஆ சரி.
எங்களோட வசதிக்கு நாங்கள் செய்கிறோம், எங்களோட ஆசைக்கு நாங்கள் செய்கிறோம்.
அது சரி.
அது வந்து நாங்கள் ஷோ கொண்டு சொல்லிடலாம். ரைட்டா?
எங்கட
எங்களோட கஷ்டத்தில் நாங்கள் செய்கிறாங்க.
உண்மையிலேயே ஒவ்வொருத்தட்ட உழைப்புக்கு பின்னாலேயும் ஒவ்வொருத்தட்ட ஒரு பெனிக்கு பின்னாலேயும் நிறைய தியாகங்கள் இருக்குது.
என்ன ஏங்க இருக்கு,
அதை எங்களோட இளைய சமுதாயம் புரிஞ்சு கொள்ளணும். ஏனென்றால் இங்கே வந்து சாதாரணமாக முன்னேறலாம் நினச்சா அது ஒரு முட்டாள்தனமான விஷயம். என்றால் இங்கே வந்து கடின உழைப்பு, கட்டும் கஷ்டப்படணும்.
கஷ்டப்படணும். முன்னுக்கு வேற என்ன கஷ்டப்படணும்.
சும்மா லண்டனுக்கு வந்து இறங்கினோன்னா காசு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா Really sorry .com எல்லாம் முடியும்.
No. Don't come, don't come,
sorry தான் முடியும்.
அதான் உண்மை.
don't come, don't come.
Don't come. இன்றைக்கு உண்மை உண்மை.
அங்கேயே இருந்து கொள்ளுங்க.
இந்த இடத்துல நாங்கள் வந்து
ஹார்ட் ஜாப், லொட்ரியை நம்ப வேண்டாம், ஹார்ட் ஜாப்பை நம்பணும்.
ஹார்ட் ஜாப் நம்ம எஸ் எஸ் உண்மை உண்மை உண்மை.
ஹார்ட் ஜாப்
இங்கே பாருங்க, எங்களோட சொந்தங்களை கொண்டு விளங்கணும். இங்கே வந்து எங்களோட ஆக்களெல்லாம் இப்படி சமைக்கணும்னு சொல்லி இப்படிலாம் சமையல் பழகி தாங்களே கஷ்டப்பட்டு தாங்களே தங்களுக்கு சமைச்சு ஆரம்ப காலங்களெல்லாம் எல்லாத்தையும் பழகினோடி தான் இப்படி இருக்கணும் இன்றைக்கு.
சமைக்கிறதுலையும் வந்து நாங்கள் வந்து எங்களோட வைஃப் மேரம் சமைக்கணும் இல்லை, ரைட்டா?
ஓ ஆ சரியோ.
சுற்றி கொண்டு வர கொடுத்தீங்கன்னா
ம்
நாங்களும் ஜீவன் வந்து வெரிக்கிங் வீட்டில், அதே மாதிரி நானும் செய்வேன்.
ம்.
இங்கே குவைட்டும் எல்லாம் செய்யும்.
நம்ம சாதாரணமாக வந்து முன்னேறலாம்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அது உண்மையிலேயே ஒரு பிழையான விஷயமா தான் இருக்கும்.
ஆம்பிஷன் இருக்கணும்,
ம்.
அம்பிஷன் இருக்கணும்.
ஆம்பிஷன் இருக்கணும்.
ஓ முன்னு
ஆம்பிஷன் முன்னுக்கு வரணும். நான் என்னால் இன்னும் ஏழும் அடா முயற்சி எடுத்தால் எங்கேயும் போகலாம், என்னன்னு
ஏலம். ம்.
எங்கேயும் இதெல்லாம்
செய்யலாம்.
ம். உண்மை உண்மைதான்.
அதுங்க இந்த கண்ட்ரி நான் சொல்லல, கன கண்ட்ரியில விட இங்கே வந்து நல்ல ஒரு கண்ட்ரி இது, ரைட்டா?
சூப்பர்
யா யா.
விடாம என்ன எடுத்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னால்
எங்கே எப்படி வாழணும்னு நினச்சி நாங்கள் கடும் முயற்சி எடுத்தோம்னா எப்படியும் வந்து சேரலாம். உண்மையாக ஒரு நல்ல ஒரு தளம்.
அதுக்கு உங்களுக்கு ரிவார்டு இருக்குது.
யா யா.
எப்படியா ரிவார்டு இருக்கும், கடைசியாக கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
முயற்சி உள்ளவரும் இங்கே வந்து வாழலாம்.
அவ்வளோதான்.
ஸோ நீங்கள் வர்ற நினைக்கிறது இல்லாட்டி அதெல்லாம் ஒரு பிள்ளையே இல்லை. ஆனால் கடுமையாக கஷ்டப்பட்டு ஸோ எந்த விஷயத்தையும் தாங்கக்கூடிய உள்ளங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கும் டாய்லெட்டும் கழுவுவோம் உண்டு. ஸோ அப்படி எல்லாம்
எனி டைம் இப்போ நெஜால் வந்து நாளைக்கு ஒரு இல்லாட்டி நாங்கள் ரெடி, ரைட்டா?
அதுதான்
அது சரி
எனி டைம் நீங்கள் அதை பற்றி இந்த ப்ரெஸ்டீஜை பற்றி பார்க்கக்கூடாது, ரைட்டா?
பார்க்கக்கூடாது. இந்த நாட்டுக்கு வந்து அதை பார்க்கக்கூடாது. உண்மை.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒருவர் வந்து எனக்கு வேலை செய்தவர் என்ன வந்துட்டு கேட்டார், நான் போய் நின்று தொழில் செய்கிறேன் நீங்கள் கேட்டு வந்து அண்ணன் நீங்களே எதுவும் செய்கிறீங்களாண்ட உங்களுக்கு பேசாம இரு.
ஆ ஆ சரி. உங்களோட தொழிற்சாலத்திலே.
அவர் வந்து கொஞ்சம் தான் வேலை. அண்ணன் நீங்கள் என்னத்துக்கு இப்படி ஒரு இதுன்றீங்களாண்டு.
ம். ஆ
நானும் அதை பற்றி பார்க்கல, நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்,
அது சரி. உண்மை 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 உண்மை.
ரைட்டா? நீங்கள் அதுக்காக வந்து நான் வந்து குறை, நான் எனி டைம் வந்து க்ளீன் பண்ணுவேன், எல்லாம் செய்யறதுக்கு ரெடி தான். என்ன அது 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 பெரிய பிரச்சனை இல்லை.
ம் ம். இல்லை உண்மையாக வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் நீங்களெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இங்கே ஒரு தளத்தை அமைச்சபடியே தான் இன்றைக்கு நாங்களெல்லாம் வந்து ஈஸியாக வந்துட்டு போகிறோம். அதான் உண்மை. அப்போ இது வந்து எல்லாருமே இப்போ இந்த இடத்துக்கு நாங்களும் வந்து நிற்கிறோம்னா எங்களோட கடும் தொழில் முயற்சியாலையும் நாங்கள் கொண்ட தொழில் கட்டும் முயற்சியாலையும் தான் இந்த நாட்டு விசாவை
உங்களோட
ஓகே, போய் வர்றதுக்கு என்ன காரணம்?
எங்களுக்கு அவன் தாரான்.
முயற்சியான கஷ்டத்தால் கஷ்டப்பட்டு வேலை.
எங்களோட தொழில். அப்போ எவருமே கஷ்டப்படாமல் ஒரு இலக்கு அடையலாது. எங்களோட இளைய சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்னு சொன்னால், ஒரு உங்களை கொண்ட ஒரு இலக்கு, உங்களை கொண்டு உங்களே நீங்கள் நம்பிக்கொள்ளக்கூடிய அந்த மனோநிலை இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இப்போ எத்தனை மணி நேரம்? நல்ல சூரியன், நல்ல கிளைமேட் என்ன.
ஓ, நல்லா இருக்கு.
இது வந்து சூரியன் வந்து
ஸோ
இப்போ 8 மணி.
இப்போ 8 மணி ஆகுது.
8 மணி பாருங்க லண்டனில்.
8 மணி, 8 மணிக்கு சூரியன் பார்க்குறீங்க.
யா, இப்போ லண்டனில் 8 மணி. ஆனால் இன்னும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இன்னும் சூரியன் மறையில.
சூரியன்
சூரிய பகவான் வந்து எங்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல ஒரு வெதர், நல்ல கிளைமேட். இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு போடுறேன்னு சொன்னால், எங்களோட தாயத்தில் வாழ்கிற எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்து கடும் தொழில் முயற்சி எடுத்து தொழிலால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை அடையணும். நீங்களும் இந்த இப்படியான இடங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும், வாழணும். இது ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கணும்ன்றது இந்த விருப்பம். நீங்கள் நினைச்சிங்கன்னா இன்னுமே சாதிக்கலாம். சாதிக்க நினைச்சாலே அதுதான் அதுக்குரிய மூலதனம். ஸோ நீங்கள் எல்லாருமே எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய ஆசை எங்களுக்கு. எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும் இந்த உலகத்தில். ஆனால் அதுக்கு உங்களோட எண்ணங்கள் சிந்தனைகள் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
அண்ணன் we miss you.
<laughs> So இதில் பாருங்க, அடுத்தது இந்த ஃபுட் ரிவ்யூ காட்டுவோம். வேணுண்டா சாப்பாடு எங்க காட்டு தான் உங்களுக்கு.
இது சிக்கன், இது போக் தாய் sausage
இது S.
Cook.
வேற பற்றி நான் சொல்லுவேன்.
ஆ ஆ ம்
வேற வந்து நிற்கிறார் வந்து இவர்கிட்ட கடையில், இதை இவர்கிட்ட கடையில் அவங்க ஃபர்ஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணி நிற்கிறார்.
ஆ ஓகே.
ரைட்டா? இப்போ நானும் போகிறேன். அது வந்து என்ன முதல்ல வந்து வேற
ஆ ஆ
இவற்ற உற்சாகத்தை பார்த்து, ரைட்டா, இவ உற்சாகத்தை பார்த்துட்டு ரெண்டா வேறு வில்லிங் டு லேர்ன், என்னத்தையும் காட்டு, வேற கேட்டு வாடிதான் என்ன அண்ணன் என்ன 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 அடுத்து என்ன சொல்லித்தாங்க அப்படின்னு.
சரி. ம்
அதில் வச்சு நான் உடனே சொன்னான் இவருக்கு, இவர் எங்கேயோ போக போறாரு,
வருவானு சொல்லு. ஏ வளரும் பயிரும் முளையில தெரியுமா உண்டு.
வேற இவர் எங்கேயோ போறாரு.
கட்டாயம்.
அப்படி அந்த அந்த அட்டிடியூட் இருக்கணும் கட்டாயம்.
யா யா என்னதான் நாங்கள் செய்தாலும் எங்களோட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்றைக்குமே எங்களோட தொழில்கள், எங்களோட இதுகள், நாங்கள் படிக்கிறோம்னா படிப்பில் கவனமாக இருக்கணும், தொழிலுன்னா தொழிலில் கவனமாக இருக்கணும். கொண்ட தொழில் முயற்சின்றது அதில் பர்ஃபெக்டாக இருந்தோம்னா நாங்கள் வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் லண்டனுக்கு எங்களோட இளைய சமுதாயத்தை சொல்கிறோம், ட்ரை பண்ணுங்கோ, எல்லாரும் பாருங்கோ.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
ஸோ இதையும் தான் எந்த ஒரு கஷ்டங்கள், எந்த ஒரு அவமானங்கள், எந்த பிரச்சனைகள், எந்த துரோகங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வரலாம். எந்த அபிப்பிராயங்கள், கிணறு அபிப்பிராயம் சொல்லுவோம், புலவழி அங்களை போட்டு எங்களோட மன உளைச்சலை உண்டு பண்ணுற மாதிரி கிணறு கதைப்பினோம். ஸோ இதையெல்லாம் காதில் விழுத்தாமல் இந்த காணொளி எங்களிலும் இளைய எங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு சமர்ப்பணம்.
இஞ்ச வேறு மட்டும் பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் நான். உண்மையா?
So thank you so much.
ஞாபகம் இருக்குது உங்களுக்கு? என்ன தெரியும்?
Hari Engineers and Contractors, Puduthottam, Alvai South, Alvai.